ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 34வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை, நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியதில்லை. என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சுமை பொறுக்கியபின் நலத்தை பொறுத்தது இராமானுசன் தன் நயப்புகழே. நிலத்தைச் செறுத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தைச் செறுத்தும் பிறங்கியதில்லை. என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சுமை பொறுக்கியபின் நலத்தை பொறுத்தது இராமானுசன் தன் நயப்புகழே. ஒரு ரெண்டு வித்தியாசம் சொல்கிறேன். ராமானுஜருடைய புகழ் இருக்கே, அது பிறங்கியதில்லை ஒரு இடத்துல, நலத்தை பொறுத்தது ஒரு இடத்துல. பிறங்கியதில்லைன்னா வெளி ஹைலைட்டில் வரல. ஹைலைட் இந்த காலத்தில் சொன்னால் சட்டுன்னு புரியும். It was not highlighted, it did not come to limelight. அப்புறம்தான் வந்தது அப்படின்னு ரெண்டு சுச்சுவேஷன் சொல்கிறேன். ஒரு சுச்சுவேஷனில் லைம் லைட்டில் வரல, ஒரு காரியம் ஆன அப்புறம் தான் லைம் லைட்டில் வந்தது. ரெண்டு டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்ப்போம். நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை, இந்த பூமியை வாட்டி படைத்து கொண்டிருக்கும் நீச கலியுகத்தை, கலியுகத்தின் பாதிப்பு சாதாரணமாக நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை, கலியுகத்தினால் இந்த பூமிக்கு ஏற்படுகின்ற அவதிகளை, நினைப்பரிய பலத்தை, அது மிகவும் பலம் வாய்ந்த அந்த பாதிப்புகள், அவற்றை செறுத்தும் பிறங்கியதில்லை. அவற்றையெல்லாம் ராமானுஜருடைய அருளால் அவைகளெல்லாம் அழிந்து போயின. செறுத்தும்னா தோற்கடிக்கப்பட்டன. ஸோ உலகத்தில் கலியுகத்தினால் ஏற்பட்ட பாதிப்புக்கள் எல்லாம் ராமானுஜரால் களையப்பட்டன. இருந்தாலும் பிறங்கியதில்லை. அப்படி பண்ணாலும் ராமானுஜருடைய புகழ் வெளி உலகுக்கு தெரியவில்லை.
லைம் லைட்டுக்கு வரல, புரிஞ்சுதா? It was not highlighted. ஆனால் எப்படியாச்சு? என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த, தட்டில் மிஸ்ஸிங் இருக்குது. என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த, தென்புலத்தில் பொறித்த அப்படின்னா யமபட்டணத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னென்ன? என் பெய் வினை, என்னுடைய நான் செய்கின்ற கருமங்கள் எல்லாம் தவறுகள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் தென்புலத்தில் இருக்கிற யமபட்டணத்தில் பொறித்து வைத்திருக்கிறாள். எந்த அப்புத்தக சுமை, அந்த புத்தகத்தோட ரொம்ப கனமான அந்த புஸ்தகம், ஒரு பெரிய ரெஜிஸ்டர் புரிஞ்சுதா? அது லெட்ஜர் புக்குன்னு சொல்லுவோம், பேங்க்லலாம் பெருசு பெருசாக இருக்கும் பாருங்க. அது மாதிரியான புஸ்தகத்தில் நம்ம செய்கிற பாவங்கள்லாம் லிஸ்ட் பண்ணி வச்சுருப்பார் சித்திரகுப்தன். அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சுமை பொறுக்கியவின், சுமைன்னு போட்டிருக்கு. அந்த புத்தக சுமைமிக்க அந்த புத்தகத்தை, பாரமான அந்த புத்தகத்தை பொறுக்கியபின், பொறுக்கியபின்னா அதை அழித்தார் ராமானுஜர். நான் ராமானுஜருடைய அடியவரானேன், ஆகையினால என்னுடைய பெய்வினைகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கிற, பாதுகாக்கப்பட்டிருக்கிற, ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கிற அந்த பெரிய சுமைமிக்க ஒரு பெரிய லெட்ஜர் தென்புலத்தில் இருக்கிறது, யமபட்டினத்தில் இருக்கிறது. அது ராமானுஜருக்கு நான் அடியவனான அப்புறம் அதெல்லாம் பொறுக்கிய பின் அது பொசுக்கப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கலாம். எரித்து விட்டார் ராமானுஜர். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நலத்தை பொறுத்தது ராமானுசன் தன்னைய புகழே. ராமானுஜருடைய புகழ் இந்த காரியம் செய்யப்பட்ட பிறகுதான் வெளி உலகுக்கே தெரிந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அது ராமானுஜருடைய அருளால் இந்த பூமிக்கு கலியுகத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் களைந்து போயின. இருந்தாலும் அவருடைய புகழ் வெளி உலகுக்கு தெரியவில்லை. ஆனால் என்னுடைய பாவ வினைகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த பெரிய புக்கு இல்லை பெரிய புஸ்தகம், ஒரு ரெஜிஸ்டர் புத்தகம் சித்திரகுப்தன் வச்சுட்டுருக்கார் யமபட்டினத்தில், அது எரிந்து போய்விட்டது. நான் அவருக்கு அடியவனான அப்புறம் அப்போ தான் தெரிஞ்சது ராமானுஜருடைய புகழ் அப்படின்னு புரியுது அப்படின்னு சொல்கிறார். புரியுது அவங்களுக்கு? மெசேஜ் என்னன்னா, இந்த கலியுகத்தால் பூமிக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை விட என்னுடைய தீவினைகளால் உலகத்துக்கு பாதிப்பு இன்னும் அதிகம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும். பாசுரத்தினூர் படிச்சிடலாமா? நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தைச் செறுத்தும் பிறங்கியதில்லை தன் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சுமை பொறுக்கியபின் நலத்தை பொறுத்தது ராமானுசன் தன் நயப்புகழே. இந்த ரெண்டாவது வரியில் என் பெய்வினை தென்புலத்தில், பெய்வினை தென் அப்படிங்கிற வார்த்தைகள் மிஸ்ஸிங். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.